அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு நான் நன்றி செலுத்துகிறேங்க. நம்மளுடைய ஊழியக்காரர் ஜான் ஜெபராஜுக்காக உலகம் முழுதும் இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளும் நீங்கள்லாம் ஜெபிச்சிருக்கிறீங்க. எல்லாருடைய ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டு நம்ம சகோதரன் ஊழியக்காரன் ஆண்டவரை விடுதலை பண்ணியிருக்கிறாருங்க. இதுக்கு மேற்பட்டு ஆண்டவர் என்ன செய்ய போகிறாரு அவருடைய வாழ்க்கையில் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். யாரும் நம்ம நியாயம் தீர்க்கக்கூடாதுங்க. நம்ம கடவுள் கிடையாது. நம்ம எல்லாருமே கெட்டு போனவங்க தான். யாரும் நீதிமான் கிடையாது. கடவுள் ஒருத்தர் தான் நீதிமான். அவர் ஒருத்தர் தான் பரிசுத்தர். அவர் ஒருத்தர் தான் உண்மை உள்ளவர். நம்ம எல்லாம் அழுக்கான கந்த துணி மாதிரி இருக்குதுன்னு, நம்ம நீதியெல்லாம் அழுக்கான கந்தை அப்படின்னு வேதம் நம்மளுக்கு நல்லா சொல்லுதுங்க. அதனால் நம்ம யாரையும் தீர்ப்பிடக்கூடாதுங்க. நம்ம சமாதானம் செய்யறதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிக்கிறாரு. குடும்பங்களை அழிக்கிறதுக்கு கிடையாதுங்க. ஊழியத்தை அழிக்கிறதுக்கு கிடையாதுங்க. சபையை அழிக்கிறதுக்கு நம்மளை ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுக்கல. சமாதானம் செய்யறதுக்காக தான் நம்மளை ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. யாரையும் அனாவசியமாக நம்ம தீர்ப்பிடக்கூடாது. தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள். வசனம் இருக்குதுல்ல? நம்ம எல்லாரும் ஆண்டவருக்கு முன்னாடி போய் நிற்க போகிறோம் நியாய தீர்ப்புக்காக. மாரநாதா.